மதுரை மக்களின் நீண்ட கால கோரிக்கைகள் பலவற்றை இன்றைய தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை நிறைவேற்றியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். குறிப்பாக மதுரையை பண்பாடு, தொழில் வளர்ச்சி, அடிக்கட்டமைப்பு மேம்பாடு, அடுத்த கட்ட தொழில்நுட்ப வளர்ச்சி, மக்கள் நலன் என்கின்ற 5 மைய அச்சுக்களை இணைத்து சிந்தித்த 17 திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன என்று அவர் வரவேற்பு தெரிவித்துள்ளார். 275 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 1000 மாணவிகள் தங்கி பயிலும் வகையில் நவீன வசதிகளுடன் கூடிய 3 விடுதிகள் அமைக்கப்படும். மதுரை மாநகராட்சி பகுதிகளில் 130 கோடி மதிப்பீட்டில் சாலைகள் தரம் உயர்த்தப்படும். 250 கோடி ரூபாய் முதலீட்டில் 10,000 பேர் வேலைவாய்ப்பு பெறும் வகையில் மேலூரில் காலனி தொழிற்பூங்கா அமைக்கப்படும். 2000 பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் வகையில் புதிய தொழிற்பேட்டை அமைக்கப்படும் போன்ற அறிவிப்புகளுக்கு சு. வெங்கடேசன் MP வரவேற்பு தெரிவித்துள்ளார். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு 5 கோடி மதிப்பீட்டில் முதல்வர் படைப்பகம், மதுரை திருமங்கலம் ஒத்தக்கடை வரையிலான 11,368 கோடியில் மெட்ரோ ரயில் திட்டப்பணிகள் தொடக்கம் உள்ளிட்ட அறிவிப்புக்கும் அவர் வரவேற்பு தெரிவித்துள்ளார். 10 கோடி மதிப்பீட்டில் மூத்த குடிமக்களுக்கான அன்பு சோலை மையம், மதுரையில் அகர மொழிகளின் அருங்காட்சியகம் என மதுரைக்கு தனித்துவமான அவசியமான 17 திட்டங்களை நிதிநிலை அறிக்கையில் அறிவித்துள்ள தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் சு. வெங்கடேசன் நன்றி தெரிவித்துள்ளார்.